ஸோ ஹாய், இன்றைக்கி வந்துட்டு டே சிக்ஸ் டே சிக்ஸ்க்கான டெஸ்ட் வந்துட்டு தமிழில் வந்துட்டு டென்த்து டென்த்து தமிழில் இயல் ஆறு, அதே மாதிரி பாலிட்டியில் நைன்த்து பாலிட்டியில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசனு. ஸோ உள்ளாட்சி அமைப்புகளில் வந்துட்டு நைன்த்து, லெவன்த்து, சிக்ஸ்த்து மூணுலேயும் லெசன்ஸ் கவர் ஆகும். குரூப் ஃபோர் படிக்கிறவங்க லெவன்த்து படிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் சிக்ஸ்த்து நைன்த்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ நைன்த்து பாலிட்டியில் உள்ளாட்சி அமைப்புகள் அந்த லெசனும், டென்த்து தமிழில் இயல் ஆறு டெஸ்ட்டு. முடிஞ்சால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு முடிஞ்சால் சிக்ஸ்த்து பாலிட்டிலையும் உள்ளாட்சி அமைப்புகள்னு ஒரு லெசன் இருக்கும். அதையும் ரெண்டையும் சேர்த்து கம்பேர் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா அழகாக ஒரு டாபிக் முடிஞ்சிடும். திருப்பி நம்ம அடுத்த நாள் அடுத்த டைம் சிக்ஸ்த்து பாலிட்டி கொடுக்குறப்போ நீங்கள் அதை ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போவும் உங்களுக்கு புரிய புரியும், அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஈஸியாக இருக்கும். இங்கே கொஞ்சம் படித்து அங்கே கொஞ்சம் படிக்கிறதுக்கு ரெண்டையும் சேர்த்து டைம் இருந்தால் படிச்சிருங்க. ஸோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதுங்க. நிறைய பேர் வந்துட்டு சாட்டர்டே சண்டே நேற்று வந்துட்டு டெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம ஷெட்யூல் கிளியராக அந்த ஃப்ரீ டெஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ எடுத்து பாருங்கள், ஷெட்யூல் கிளியராக கொடுத்துருப்போம். ஸோ மண்டே டு ஃப்ரைடே தான் டெஸ்ட்டு, சாட்டர்டே சண்டே ரிவிஷனு, திருப்பியும் மண்டே டு ஃப்ரைடே டெஸ்ட், இப்படி தான் போகும். ஸோ சாட்டர்டே சண்டே டெஸ்ட் இருக்காது. டே சிக்ஸ் அப்படின்னா அடுத்தது மண்டே அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். டேட்டோடு நான் உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துருப்பேன் அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோலேயே. அந்த ஷெட்யூலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா எந்தெந்த டேட் எந்தெந்த டெஸ்ட்டுன்னு தெரிஞ்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கலாம். ஸோ எல்லோரும் நல்லா எழுதுங்க. ஆல்ரெடி எப்போவுமே சொல்கிற மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதிட்டு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத போடுங்க. அண்ட் ஆன்சர் கீ வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எல்லாத்தோட ஆன்சர் கீயும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்றேன்.